அன்பு நண்பர்களுக்கும் வரன் பார்க்கும் பெற்றோர்களுக்கும் வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் தந்தோத்தபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தத்தை தவிர முக்கியமான ஒரு சில பொருத்தங்கள் பார்க்க வேண்டியது. அது என்னென்ன பொருத்தம்னு பார்க்கலாம். ஏன் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸ் கேஸ் வருது. மேட்ரிமோனி ஓப்பன் பண்ணி பார்த்தனாலே மறுமணம்ன்ற அமைப்பு நிறைய வர ஆரம்பிச்சிடுது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருத்தம் பார்க்கும்போது இதை வந்து ஓரளவுக்கு நம்ம பார்த்து தவிர்க்க முடியும். மறுமணமோ டைவர்ஸ் கேஸோ வராமல் தவிர்க்கிறதுக்கு ஒரு நமக்கு வந்து இந்த ஜோதிடம் வந்து பயன்படுது. இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சம்பவத்தை முன்கூட்டி அறியக்கூடியது தான் ஜோதிடம். அப்போது ஒருத்தருடைய வாழ்க்கையில் பின்னாடி என்ன நடக்கணும் முன்னாடி தெரியும் இல்லைங்களா? அப்போ அந்த தெரியக்கூடிய அமைப்பை ஒரு வரன் பார்க்கும்போது ரெண்டு பேருடைய ஜாதகத்துலையும் எப்படி இருக்குன்னு அதை நீங்கள் எதிர்காலத்தை கணிச்சு சரியாக கணிச்சு சொல்லக்கூடிய ஜோதிடத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு வரும் இல்லைங்களா? இப்போ வந்து பணம் வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியாக போயிடுது இந்த காலகட்டத்தில். பணத்தை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் முக்கியமான அம்சங்கள் பார்க்காம விட்டுறாங்க. அப்போது அந்த பார்க்காம விடக்கூடிய விளைவு தான் மறுமணமும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி அமைப்பும் வருது. இப்போ அப்படி எந்த அமைப்பை முதல்ல நீங்கள் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 10 அமைப்பை சொல்கிறேன், ஓகேங்களா? அதை மட்டும் ஓரளவுக்கு நல்ல தெரிஞ்ச அனுபவம் வாய்ந்த ஜோதிடத்தை அந்த திருமண பொருத்தத்துக்கு நீங்கள் போங்க. நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேணாம்னு சொல்லலை, பாருங்கள். அதோடு கூட இதையும் பாருங்கள். நட்சத்திர பொருத்தம் வந்து 90% ஃபெயிலியர் தான் இருந்தாலும் அது காலகாலமாக வர்றதுனால அதையும் பாருங்கள். அதே சமயத்தில் இந்த பொருத்தத்தையும் சேர்த்து பார்க்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் வந்து வாழ்வாங்க, சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அது என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் வந்தது, வரனுக்காண்டி ஒரு ஜாதகம் வருதுன்னா நீண்ட ஆயுளோடு இருப்பாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதுதான் பார்க்கணும். இருவரும் நீண்ட ஆயுளோடு இருப்பாங்களா? அது ஏன்னா நிறைய பணம், வருமானம், சொத்து, சுகம் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஆயுள் தேவை இல்லைங்களா? இப்போ ஆயுளை வந்து ஜாதகத்தில் துல்லியமாக கணிக்க முடியும். நீங்கள் துல்லியமாக கணிக்காட்டால் கூட நீண்ட ஆயுளோடு இருப்பாங்களா, ஒரு 60-70 வயசுக்கு மேலே வாழ்வாங்களா அப்படின்னு ஒரு அமைப்பை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பு அதில் இருக்கா? அதாவது ஆறாம் அதிபதி தசா புத்திகள் வரும்போது அந்த தாக்கங்கள் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கான்னு தெரிஞ்சிடும். அது வந்து கை தேர்ந்த ஜோதிடர் சொல்லிடுவாங்க.
இப்போது நீண்ட ஆயுள் வந்து 8ஆம் இடத்தை பார்த்தாலும் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போது அந்த நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமணம் ஆன உடனே வந்து கோர்ட்டு கேஸுன்னு போகிற அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கா, நம்ம மேட்ச் பண்ணக்கூடிய ஜாதகங்களுக்கு இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போது அதையும் வந்து ஜோதிடத்தில் நம்ம முன்னாடியே பார்க்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை வந்து நல்ல குணமுடையவராக இருக்காங்களா இல்லை குணம் கெட்டவராக இருக்கான்னு கூட ஜாதகத்தில் பார்த்துடலாம், அதையும் பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்கா, இருவருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கான்னு அதையே பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இருவரும் நீண்ட காலம் பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு இருக்கா, அதாவது இருவரும் நீண்ட காலம் பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு இருக்கா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணிடுவீங்க, ஃபாரினில் இருப்பார் கணவர், ஒய்ஃப் இங்கே இருக்கும், பணம் சம்பாதிச்சு அனுப்புவார். ஆனால் வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு ஏதாவது இருக்கான்னு பார்த்துருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இருவருக்கும் வந்து இரு திருமண அமைப்பு ஜாதகத்தில் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அந்த அமைப்பு வந்து இருக்கா இல்லையான்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. அப்போது அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து தேவையான முக்கியமானது பணம், போதுமான அளவு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு இருக்கான்னு நம்ம பார்த்துடலாம். போதுமான வருமானம் அவருக்கு கிடைக்குமா, வாழ்க்கையில் கஷ்டப்படுவாரா இல்லையானா அதுவும் நம்ம தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் சொந்த வீடு வாகனம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். சொந்த வீடு வாகனம் ஜாதகத்திலே தெரியும், நீங்களும் நேரடியாக பார்த்துக்கலாம். இப்போ வந்து அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இருவருடைய எதிர்காலம் வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா. இன்றைக்கி டேட்டில் சிறப்பாக இருக்க மாதிரி இருக்கும், எதிர்காலத்தில் எல்லாம் கைவிட்டு போகிற மாதிரி அமைப்பும் இருக்கும் ஒரு சிலருக்கு. இப்போ அந்த மாதிரி அமைப்பு எதுவும் இல்லாமல் சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கான்னு இப்போ நான் சொன்ன இந்த 10 அம்சத்தையும் முன்னுரிமை கொடுங்க. ஆயுளுக்கு முன்னுரிமை கொடுங்க. பணம் வந்து கண்டிப்பாக தேவை தான். பணம் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையை நடத்துவது மிகவும் ரொம்பவும் கஷ்டம்தான். ஆனால் முன்னுரிமை கொடுக்கறது வந்து பணம் இருந்தாலும் வாழறதுக்கு உயிர் வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி முன்னுரிமை கொடுக்கறது எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணுமோ அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நல்ல ஜோதிடத்தை கணிக்க தெரிந்த ஜோதிடம் ஜாதகத்தை கொடுத்து திருமண மேட்சிங் பாருங்கள். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகள் வந்து வாழ்வாங்கு சிறப்பாக அடுத்த தலைமுறையை அவங்க வந்து இந்த மண்ணுலகில் உருவாக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும் என கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.